அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல நம்ம வந்து நேற்று 2 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கில் என்ன என்ன நடந்துச்சு ஹியரிங்கில் அப்படிங்கிற ஒரு மேட்ரையும், அதே போல் அந்த வழக்கோட கம்பைன் செய்யப்பட்ட ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸருடைய அந்த வழக்கில் என்ன நடந்துச்சு ஹியரிங்கு அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய டிப்ளமோ படித்த மாணவர்கள் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. வாட்ஸ்அப்லேயும் சரி, நம்மளுடைய குரூப்லேயும் சரி, நம்மளுடைய வீடியோ கமெண்ட்டில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு பொதுவான ஒரு கேள்வியை என்ன கேட்குறாங்க. அதாவது வந்து சார் பிஇ முடித்தவங்களுக்கு ஏஇ வேக்கன்சி இருக்குது, ஐடிஐ முடித்தவங்களுக்கு இந்த RI வேக்கன்சி இருக்குது, அப்போ டிப்ளமோவுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் வேக்கன்சியே இல்லையே, நாங்கள் டிப்ளமோ எதுக்கு படிக்கணும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, JDO vacancy வந்து நீங்கள் வந்து மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு இருக்குல்ல, அப்போ வந்து டிப்ளமோ முடித்த பிஇ உள்ளவங்களுக்கு கொடுங்க, டிப்ளமோ முடிக்காதவங்களுக்கு நீங்கள் ஏன் அலோவ் பண்ணுறீங்க? ஐடிஐ ரோடு இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் ஐடிஐ முடித்தவங்களுக்கு, ஐடிஐ டாக்குமெண்ட்ஸில் முடித்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் தரணும்னு சொல்கிறீங்களே, அப்போ டிப்ளமோக்கு மட்டும் என்ன இது? ஸோ இப்படி போனால் நான் டிப்ளமோ எப்படி படிக்கிறது அப்படின்னு அவங்களுடைய எல்லா இதுவுமே வந்து அவங்க நம்மகிட்ட பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறது எல்லாமே வந்து நியாயமான ஒரு கருத்து தான். ஆனால் அவங்க சொல்லக்கூடிய ஒன்று என்னென்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கையும் JDO வழக்கையும் வந்து அவங்க கம்பைன் பண்ணுறாங்க இல்லையா? அப்படி கம்பைன் பண்ணும்போது ரோடு இன்ஸ்பெக்டருடைய தீர்ப்பு வந்து அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. ரோடு இன்ஸ்பெக்டர் தீர்ப்பில் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, சிங்கிள் பெஞ்சு ஜட்ஜ்மெண்ட். அதாவது இந்த தீர்ப்பு இன்னும் வரலை, இதுக்கு முன்னால் வழங்கப்பட்ட தீர்ப்பு. அதில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு டிஎன்பிஎஸ்சி உடைய நோட்டிஃபிகேஷனில் must passes diploma, must passes ITI civil draughtsmanship முடித்தவங்களுக்கு முடிச்சிருக்கணும் அப்படின்னு தந்துட்டாங்க அவங்க. ஆனால் இதில் வந்து தவறு வந்து முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி மேலதானே தவிர மற்றவங்க மேலே கிடையாது. கால்ஃபர் பண்ணும்போதே இது ஐடிஐ மட்டும்தான் எழுத முடியும்னு சொல்லிட்டாங்கன்னா, டிப்ளமோவோ பிஇயோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இப்போ ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி அதை நல்லா மார்க் வரும் வாங்கினவங்க தான் இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. சும்மா போயிட்டு வந்து எழுந்தவங்களுக்கு ஃபீல் பண்ண அவசியமே இல்லை. அப்போ அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சார் நான் பிஇ, நான் வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு நான் கஷ்டப்பட்டு படித்தேன், படிச்சது மட்டும் இல்லாம, இந்த 1 இயரா வெயிட் பண்ணி அந்த காத்திருந்தது எல்லாமே வேஸ்ட்டா போச்சு அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு ஒருத்தர் நம்மட்ட ஃபோன் பண்ணி. ஸோ இப்ப வந்து டிப்ளமோ அவங்களுடைய ஃபீலிங் வந்து ஒரு மாரி இருக்கு. பிஇ முடிச்சவங்க அவங்களுடைய ஃபீலிங் ஒரு மாரி இருக்கு. ஆகக்கூடிய எல்லாருடைய ஃபீலிங் என்ன அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு படிச்சு, நம்ம நல்ல மார்க் வாங்கி இந்த போஸ்டிங் வருதுன்னு வெயிட் பண்ணும்போது, இந்த மாரி ஒரு தீர்ப்பு வந்து அவங்கள வந்து பாதிக்குதுங்கிறது தான் ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கு காரணம் யாரு அப்படின்னா, ஐடிஐ போட்ட வழக்கோ, இல்ல டிப்ளமோ போட்ட வழக்கோ அப்படி கிடையாது. இந்த வழக்கு போடக்கூடிய சூழ்நிலைய உருவாக்குனது தான் ஒரு மிகப்பெரிய காரணம். தென் என்ன இதுல முக்கியமான மேட்டர் அப்படின்னா, ROAD INSPECTOR வழக்க பத்தி நம்ம ப்ரீவியஸா பல வீடியோவுல நம்ம பல டேட்டாவ நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அஃபீஷியலா. அதுல பார்த்தீங்க அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருடைய எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாலேயே கேஸ் வந்து அவங்க ஃபைல் பண்ணிட்டாங்க. அப்ப கேஸ் ஃபைல் பண்ணுனா கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சிக்கு மேட்ரு போயிருக்கும். எதுக்காக கேஸ் பண்ணியிருக்காங்கன்னு மேட்ரு போயிருக்கும். இருந்தாலும் என்ன பண்றாங்க டிஎன்பிஎஸ்சி, அத வந்து நம்ம பார்த்துக்கிறலாம், என்ன ஆகப் போகுது அப்படின்னு பண்றது. இந்த மாரி அவங்க பண்ணனால தான், இதுக்கு முன்னால் நடந்த ப்ரீவியஸா நடந்த ஏஇ எக்ஸாம்லயும் அவங்க வந்து ஏஇ எக்ஸாமுக்கு வந்து சிவி சரியா அப்லோட் பண்ணாம கேஸ் போட்டதையும் அவங்க கண்டுக்கிறாம, கவுன்சிலிங் வச்சு அவங்க எல்லாத்துக்குமே போஸ்டிங் தந்துட்டாங்க. அப்புறம் அந்த வழக்குல தீர்ப்பாகி அவங்க பசங்க வந்து வெற்றி பெற்று, திரும்ப என்ன பண்ணாங்கன்னா, கவுன்சிலிங் ஆர்டர்லாம் மாத்துனாங்க. இந்த ஒவ்வொரு முறையும் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு வேலைவாய்ப்பு வெளியே வருது அப்படின்னா, அது எந்த விதமான வழக்குகளும் இல்லாம வெளியே வரணும் அப்படிங்கிறத கன்சிடர் பண்றதே இல்ல. சரி, அப்படியே ஒருத்தர் வழக்கு போட்டார் அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு. அவர் என்ன காரணத்துக்கு வழக்கு போட்டிருக்காரு அப்படிங்கிற மேட்ரு கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சிக்கு தெரிஞ்சிருக்கும். அது நியாயமானதா இருந்தா, அத அன்னைக்கே அவங்க அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த வழக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்காது, யாரையும் பாதிக்காது. ஆனா அது நியாயமான காரணமா இருந்தா கூட, டிஎன்பிஎஸ்சி அத வந்து அக்செப்ட் பண்றதே இல்ல. பார்த்துக்கிறலாம் என்ன இப்ப அப்படின்னு ஒரு இதுல வந்து போறது. அது லாஸ்ட் தீர்ப்பு இந்த மாரி மாத்தி வரும்போது பாதிக்கப்பட போறது யார்? டிஎன்பிஎஸ்சியா? கிடையாது. இந்த எக்ஸாம் எழுதுன நம்மளுடைய மாணவர்கள் தான். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? பாதிக்கப்படுறவங்க, இந்த கேஸ் போட்டவங்க தான், அவங்க தான் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு இத வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ ஒரு வழக்கு போடுறது தப்புன்னா, அந்த வழக்கு போடுறதுக்கு தகுந்த காரணத்த உருவாக்குறாங்கல்ல, அது தப்பு தானே. ஸோ இந்த இந்த மாரி ஏன் உருவாக்கணும்? அப்ப வந்து ROAD INSPECTOR வழக்குல எக்ஸாமுக்கு முன்னாலேயே தீர்ப்பு இந்த வழக்கு போட்டாங்க. எக்ஸாமு எழுதின பிறகு இந்த வழக்கு தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா, ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிச்சவங்களுக்கு மட்டும் தான் ROAD INSPECTOR exam வச்சு போஸ்டிங் வழங்கணும்னு. ஆனா அதுக்குள்ள டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ முடிச்சவங்க எக்ஸாம் எழுதிட்டாங்க. இப்ப இது எல்லாரையுமே பாதிக்கும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க அப்பீல் போறாங்க. அந்த அப்பீல்ல தான் நேத்து வந்து இந்த கேஸ் என்ன பண்றாங்க, டிஸ்மிஸ் பண்ணி வந்து அவங்க ஆர்டர் போடுறாங்க. இப்ப ஒரு கேஸ்ல வந்து ஐடிஐ சிவில் முடிச்சவங்களுக்கு இந்த வேலை இந்த இது வழங்குற மாரி அவங்க பேசியிருக்காங்க. இன்னொரு அந்த JDO வழக்குல என்ன பண்றாங்கன்னா, டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு மஸ்ட் பாஸ் டிப்ளமோனா பிஇ முடிச்சவங்க அப்ளை பண்ண தேவையில்ல. அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஐடிஐனுடைய வழக்கினுடைய தன்மை வேறு, இதனுடைய தன்மை வேறு. ஐடிஐக்கு பார்த்தீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க மஸ்ட் பாஸ் ஐடிஐ சிவில் முடிச்சிருக்கணும். டிராஃப்ட்ஸ்மேன் முடிச்சவங்களுக்கு தான் வேலையாகணும். ஐடிஐ வந்து டிப்ளமோவிலையோ, பிஇலயோ வந்து வராது. ஐடிஐ உடைய அதிகபட்ச கல்வி தகுதி டிப்ளமோவோ, பிஇ அப்படின்னு அப்படின்னு எங்கேயுமே இல்ல. ஆனா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, JDOவுக்கு டிப்ளமோ ஒரு வேலை வாய்ப்புக்கு டிப்ளமோ வந்து தகுதியா இருந்துச்சு அப்படின்னா, அந்த டிப்ளமோ படிச்சவங்க மட்டும் இல்லாம, அத விட அதுல வந்து டிகிரி முடிச்சவங்க. அந்த டிகிரிய வந்து அதிகபட்ச கல்வி தகுதியாக, அதாவது இத விட அதிகபட்சம் ஹையர் குவாலிஃபிகேஷனா எடுத்து அவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தான் ஆர்டர் இருக்கு. அந்த ஆர்டர பேஸ் பண்ணி தான் நேத்து வெளியான கம்பைன்ட் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல அந்த ஆர்டர அவங்க அந்த வாசகத்த போட்டிருக்காங்க. நேத்து வந்த எக்ஸாம் வந்து டிப்ளமோ, ஐடிஐல எக்ஸாம் தான். ஆனா இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் எக்ஸாம் எழுதலாம். அப்ப அவங்க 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 சொல்றது என்ன அப்படின்னா, இப்ப ஃபீல்டு சர்வேயருக்கு ஐடிஐ முடிச்சவங்களும் எக்ஸாம் எழுதலாம். டிப்ளமோ முடிச்சவங்களும் எக்ஸாம் எழுதலாம். ஆனா பிஇ முடிச்சவங்க, ஐடிஐ பிஇ முடிச்சவங்க உள்ளே கிடையாது. அந்த போஸ்ட்டுக்கு என்ன தகுதி அப்படின்னா, ஐடிஐ முடிச்சவங்களும் எக்ஸாம் எழுதலாம். அப்புறம் டிப்ளமோ. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கீழ என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இன்ஜினியரிங் முடிச்சவங்க டிப்ளமோ உடைய சிலபஸ வந்து எழுதி அவங்க எக்ஸாம் எழுதலாம் அப்படின்ட்டாங்க. அப்ப இன்ஜினியரிங் முடிச்சவங்க ஐடிஐ சிலபஸையோ, டிப்ளமோ முடிச்சவங்க ஐடிஐ சிலபஸையோ சொல்லவே இல்ல அவங்க. டிப்ளமோவுக்கு அவங்க சிலபஸ், ஐடிஐக்கு அவங்க சிலபஸ். அப்ப இன்ஜினியரிங்க்கு என்ன சிலபஸ் அப்படின்னா, இன்ஜினியரிங்க்கு டிப்ளமோட சிலபஸ் தான் வந்து அவங்க படிச்சு எக்ஸாம் எழுதணும். அப்ப ஐடிஐக்கு வந்து அதிகபட்ச கல்வி தகுதி டிப்ளமோவா இருந்துச்சு அப்படின்னா, ஒரே எக்ஸாம் வச்சிருப்பாங்க. ஐடிஐ மட்டும் ஐடிஐ சிலபஸ், டிப்ளமோ எழுதலாம், பிஇ எழுதலாம் வச்சிருப்பாங்க. ஆனா என்ன பண்றாங்க அவங்க? ஐடிஐ சிலபஸ ஐடிஐயும், டிப்ளமோ சிலபஸ டிப்ளமோவும் எழுதுறாங்க. ஆனா இன்ஜினியரிங் முடிச்சவங்க ஐடிஐ சிலபஸ அவங்க எழுதல. அவங்க ஒன்லி ஃபார் என்ன பிஇ படிச்சாங்களோ, அதோட டிப்ளமோ என்ன சிலபஸோ அத அவங்க எக்ஸாம் எழுதணும்.
அப்ப டிப்ளமோ கல்வித் தகுதிக்கு அதிகபட்ச கல்வித் தகுதி என்னது? பிஇ. அப்ப ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வித் தகுதி டிப்ளமோவா இருந்தா, அதனுடைய அதிகபட்ச கல்வித் தகுதியான டிகிரியையும் கொண்டவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்த மேற்கோள் காட்ட போய் தான், நேற்று முன்தினம் வெளியான இந்த கம்பைன்ட் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல டிப்ளமோ ஐடி லெவல்ல உள்ள வேலைக்கு பிஇயும் எழுதலாம் அப்படின்னு கொண்டு வராங்க. இப்ப வந்து அந்த JDOல சொன்னது என்ன அப்படின்னா, இதே தான். JDOக்கு மஸ்ட் பாஸ் டிப்ளமோன்னு இருந்தாலும், அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிப்ளமோவுடைய கல்வி தகுதி கொண்ட வேலைவாய்ப்புக்கு பிஇ முடிச்சவங்களும் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு ஒரு ரூல மேற்கோள் காட்டி, அவங்க என்ன பண்றாங்கன்னா, JDO கேஸ வந்து அவங்க தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இதான் வந்து ரியாலிட்டி. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன 2 வழக்கையும் COMPARE பண்ணி நம்ம வந்து தீர்ப்ப COMPARE பண்ணி பார்க்காதீங்க. அந்த வழக்கினுடைய டைப் ஆஃப் பாருங்க. டிப்ளமோ படித்த மாணவர்கள் பேசக்கூடிய எல்லா எல்லா அந்த பேசக்கூடிய எல்லா மேட்டருமே முக்கியமான மேட்டர் தான். அத வந்து நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க ஃபீல் பண்றது, எங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங் கூட இல்ல. எல்லா போஸ்டிங்குமே வந்து இந்த மாரி போயிடுது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ற நல்லது தான். ஆனா இப்ப வரக்கூடிய இந்த இந்த கம்பைன்ட் சர்வீஸ் எக்ஸாம்ல கொஞ்சம் ஒரு மாற்றம் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, டிப்ளமோ லெவல்ல உள்ள எக்ஸாமுக்கு டிப்ளமோ எழுதலாம். ஆனா அதுலயும் வந்து இன்ஜினியரிங் எழுதுவாங்க, ஐடி எழுதுவாங்க, எல்லாமே எழுதுவாங்க. ஸோ அதனால வந்து நீங்க வந்து ஐடிஐ வழக்கையும், JDO வழக்கையும் 2யும் வந்து ஒண்ணா பார்த்து ஃபீல் பண்ண வேணாங்கிறது தான் என்னுடைய கருத்து. மேற்கொண்டு என்ன அப்படின்னா, இந்த ஐடிஐ எக்ஸாம்லயும், ROAD INSPECTOR எக்ஸாம்லயும், JDO எக்ஸாம்லயும் இந்த ஜாயின் பண்ணக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த மஸ்ட் பாசஸ். அந்த மஸ்ட் பாசஸ்ங்கிறது இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப சொன்னது. ஸோ ஐடிஐக்கு அதிகபட்ச கல்வித் தகுதி டிப்ளமோவோ, பிஇயோ சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்நேரம் வந்து இந்த கம்பைன்ட் எக்ஸாமுக்கு வந்து ஐடிஐ சிலபஸே வந்திருக்கும். பழைய பழைய சர்வே எக்ஸாம் மாரி ஒரே சிலபஸ் தான். ஐடிஐ சிலபஸ் தான் அப்படி வந்திருக்கும். ஆனா இப்ப அப்படி இல்ல. ஐடிஐக்கு ஐடிஐ சிலபஸ்ஸு, டிப்ளமோவுக்கு டிப்ளமோ சிலபஸ்ஸு, இன்ஜினியரிங்க்கு அந்த இன்ஜினியரிங்குடைய டிப்ளமோ சிலபஸ். அப்ப டிப்ளமோவுக்கு தான் பிஇ வந்து அதிகபட்ச கல்வித் தகுதி. ஐடிஐக்கு டிப்ளமோ வந்து அவங்க சொல்லல. அப்படி இருந்தா இந்த எக்ஸாமுக்கு, ஃபீல்டு சர்வே எக்ஸாமுக்கு ஐடிஐ சிலபஸ்ஸு டிப்ளமோவும் பிஇயும் எக்ஸாம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதுதான் ரியாலிட்டி. அதனால நீங்க வந்து டிப்ளமோ படித்த மாணவர்கள் வந்து போஸ்டிங் இல்லைன்னு இல்லை, நிறையா போஸ்டிங் இருக்கு.
டிஎன்பிஎஸ்சி நிறையா போஸ்ட் இருக்குது. டிப்ளமோ வந்து டிப்ளமோ வேலைவாய்ப்பில் பிஇ அப்ளை பண்ணுறாங்க, ஐடி அப்ளை பண்ணுறாங்க அப்படிலாம் நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் கடுமையாக படிங்க, காம்படிட் பண்ணுங்கள். எக்ஸாமில் நீங்கள் முதல்ல நீங்கள் பாஸ் ஆகிற மாதிரி உங்களுடைய இதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அவ்வளோதான் தவிர நீங்கள் வந்து மற்றவங்களோட உங்களை COMPARE பண்ணாதீங்க. அவங்களுடைய இது வேறு, உங்களுடைய இது வேறு அப்படின்னு நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். நீங்கள் ரொம்ப யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, கஷ்டமாக இருக்குது. ரியாலிட்டி என்ன அப்படின்னா, இப்போ வரக்கூடிய இந்த கம்பைன் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் நல்லா படிங்க. 860 போஸ்ட் இருக்குது. அடுத்து இபியில் அதிகமான போஸ்ட் வரப்போகுது. தமிழ்நாடு முனிசிபல் டிபார்ட்மெண்ட்லேயும் அதிகமாக போஸ்ட் வரப்போகுது. ஸோ அதனால் அதிகமான வேலைவாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரும் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, பார்த்துக்கிறலாம். அதுக்காக வந்து டிப்ளமோ படித்தா டிப்ளமோ படிக்கிறது வேஸ்ட் கிடையாது. டிப்ளமோ படிக்கிறது எந்த படிப்பும் வேஸ்ட் கிடையாது. அப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. டிப்ளமோ படிச்சு எந்த ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குது. அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். வெயிட் பண்ணுங்கள், ஃபீல் பண்ணாதீங்க. பார்ப்போம். Thank you.